வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது, அதாவது இப்போ பார்க்கக்கூடியது எட்டாவது ஜாதகமான ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தை பற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. அதாவது துலாம் ராசியில நீங்கள் பிறக்கிறீங்க அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? தி து தே தோ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி தான் சந்திராஷ்டமமாக அமையும். வளர்பிற பிரதம திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திர கும்பராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசிலையும் அமையுதுங்க. சரிங்களா? நம்ம விசாக நட்சத்திர குருவோட சாரத்துல பிறந்ததுனால நீங்க எடுத்த உடனே குரு தசையை தான் அனுபவிப்பீங்க அப்படிங்கிற சூழ்நிலை. அதுக்கப்புறம் வந்தது சனி தசையும், இப்போ ஓடிட்டு இருக்குது புதன் தசையும் ஓடுங்க. சனி தசை பத்தொன்பது வருஷமும் புதன் தசை பதினேழு வருஷமும் தசாபுத்தி நடத்துறாங்க. அப்போனா யார் அதிகமாக பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சக லக்னமும் கும்ப லக்னம் ரெண்டு லக்னத்துக்காரங்க கொஞ்சம் அதிகமாக பாதிப்பாங்க. யாருனால? இந்த புதனால பாதிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்களும் கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, வேண்டாத ஜாமீனுக்கு கையெழுத்து போட்ட பிரச்சனையோ, இல்லை ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போய் வாழக்கூடிய சூழ்நிலையோ, பூர்வீகத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையோ, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். உள்ளூருக்குள்ளேயே இருந்தால் கடன் நோயினால் பாதிக்கப்படுவீங்க. இதனால் குடும்ப சங்க சங்கடத்தை சந்திக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை தடைபடும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? புள்ள குட்டியெல்லாம் விட்டு ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போனால் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுவே ஒரு நாடி முறைப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. பொண்டாட்டியே சொல்லுவா, நீ ஆம்பளையே இல்லைன்னு சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்கக்கூடிய காலமும் வரும். சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரியாக இருப்பா. மனைவி அல்லாத பிற பெண்களோட வேணா சகவாசம் ஏற்படும். அது சின்ன வயசுலேயே ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வரக்கூடிய அமைப்பு. இதுவே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நல்ல லாபத்தையும், அரசு அரசு சம்மந்தப்பட்டதோ இல்லை அரசியல் சம்மந்தப்பட்டதோ லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் போய் நிற்கிங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தலை குழந்தை பையனால் பிரயோஜனம் இல்லை, வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கும். ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். ஒழுக்கு மண்டையை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இது நல்லாவே செயல்படும். சரிங்களா? கண்ணில் இடது கண்ணும் கொஞ்சம் பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொடுக்குது. நல்ல ஒரு ஆசிரியர் நீங்கள். சரிங்களா? மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது வைக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் மட்டும் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
வண்டி வாகனத்தில் விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையோ, விபத்துனால உறுப்பு இழப்பு, கை கால்களையோ உறுப்பிழப்பு ஏற்படக்கூடிய அமைப்போ, மண்டையில் வெட்டுக்காயம் வரக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஆண்களுக்கு சொல்லிக்கலாம். பெண்களுக்கு மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லைங்க. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் இது கொஞ்சம் ஏற்படுத்தலாம். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர். நாளைக்கு நாலு பேர்த்துக்கு புத்திமதி சொல்லக்கூடியது வைக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும். கண்ணில் இடது கண் பாதிப்பும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் தலையில் சுமந்துக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இதனால மாமனார் மாமியாரோட வாழ முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். சில சமயம் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்தை கொடுக்கும். தாராளமாக நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி உள்ளே போய் நீங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரி, கோச்சாரத்துப்படி இப்போதைக்கு எனக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்குமா அப்படின்னு சொன்னால், நீங்கள் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். அதுக்கெல்லாம் இப்போ யோகமாக போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கி இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. அது சொல்லப்போனால் முக்கியமாக புது வண்டி எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லிட்டு, வேறு எதுவும் ஜாதக ரீதியாக தேவைப்படுச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு அதுக்குண்டான பலன் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, வணக்கம், வாழ்க வளமுடன், நன்றி.